Please subscribe Sadhguru Sai Creations.
நிறைய பேருக்கு லிவர் டிஸார்டர்ஸ் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஹெப்பாடைட்டிஸ் இன்ஃபெக்ஷன், அந்த வைரல் இன்ஃபெக்ஷன் தான் சைலண்ட்டாக நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிக்கிட்டே நான் இருக்கிறோம், இதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணவே முடியல, இல்லைங்க அதையும் சாப்பிட்டுட்டு நான் மெடிசன் சாப்பிட்டு எனக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் எல்லாமே cure ஆகணும், இந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. தொடர்ந்து பார்க்கும்போது வயிறு உப்புசமாக இருக்கிறது, முகத்தில் ஒரு வீக்கம், காலில் வீக்கம் தெரியறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் நிறைய பேருக்கு இருக்கும். பிளட் டெஸ்ட் பாருங்கள், எனக்கு டவுட்டாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் பார்த்துட்டு வந்து மேம் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஸோ பாசிட்டிவ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நமக்கு வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருந்து ஹெப்பாடைட்டிஸ் பி, சி இந்த மாதிரி இருந்து நம்ம அதிலிருந்து எப்படி வெளியில் வரலாம்? Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கல்லீரலை நம்ம பாதுகாக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு லிவர் டிஸார்டர்ஸ் இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஹெப்பாடைட்டிஸ் இன்ஃபெக்ஷன், அந்த வைரல் இன்ஃபெக்ஷன் தான் சைலண்ட்டாக நிறைய பேருக்கு இருக்குது. ஏன்னா நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கே நீங்கள் பிளட் டெஸ்ட் பாருங்கள், எனக்கு டவுட்டாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் பிளட் டெஸ்ட் பார்த்துட்டு வந்து மேம் நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு வந்து இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஸோ பாசிட்டிவ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நமக்கு வைரஸ் இன்ஃபெக்ஷன் இருந்து ஹெப்பாடைட்டிஸ் பி, சி இந்த மாதிரி இருந்து நம்ம அதிலிருந்து எப்படி வெளியில் வரலாம்? வருவதற்கு முன்னாடியே நம்ம சில மூலிகைகளை எடுக்கலாமா? இப்போது இன்றைக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுற நிறைய பேருக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிக்கிட்டே நான் இருக்கிறோம், இதை ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னா அதை ஸ்டாப் பண்ணவே முடியல, இல்லைங்க அதையும் சாப்பிட்டுட்டு நான் மெடிசன் சாப்பிட்டு எனக்கு வந்து லிவர் ப்ராப்ளம் எல்லாமே cure ஆகணும், இந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த ஆல்கஹாலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு அதற்கு ஏற்ற மாதிரியான சித்த மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணோம். இது மட்டும் இல்லாமல் fatty liver அப்படின்ற ஒரு கண்டிஷன், இது ஆல்கஹால் எடுக்காத நபர்களுக்குமே இன்றைக்கி நிறைய வந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். நான் ஆல்கஹாலிக் fatty liver disorder அப்படின்னு சொல்கிறோம். ஆல்கஹால் எடுக்காத நபர்களுக்கும் அதிகமாக இந்த fatty liver பிரச்சனை ஏற்படுது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? ஏன் சொல்கிறோம்னா இந்த பித்தம் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாமே நமக்கு லிவர் ப்ராப்ளம் இருந்தால் வரக்கூடியது தான். அப்போ லிவரில் ப்ராப்ளம் ஏற்பட ஏற்பட நல்லாவே நமக்கு தெரியும் எதனால் இப்போ வந்து காமாலை இருக்குன்னா, உடல் முழுவதுமே மஞ்சள் நிறத்தில், கண்கள் மஞ்சள் நிறத்தில் இருக்கும், தோல் வந்து மஞ்சள் நிறமாக மாறுவது, அடிக்கடி வாந்தி வந்துக்கிட்டே இருக்கிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் நமக்கு தெரியும். இதிலிருந்து நம்ம உறுப்புகளையும் உடலையும் ஆரோக்கியமாக வைக்கணும்னா எப்பவுமே நம்ம வந்து லிவர் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆர்கன். ஸோ அதை வந்து நம்ம சேஃபாக வச்சுக்கணும். ஸோ இந்த fatty liver condition இருந்தால் ரொம்ப ஈஸியாக அதை cure பண்ணலாம். ஸோ ஒரு 2 மாதங்கள் நம்ம வந்து சிகிச்சைகள் எடுத்துகிட்டு நம்ம சொல்கிற மாதிரி மூலிகை மருந்துகள்லாம் எடுத்துகிட்டு நம்ம திரும்ப ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக நமக்கு fatty liver condition குறைய ஆரம்பிக்கும். தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதில் பேசிக்காக நம்ம கல்லீரலை பாதுகாக்க எந்த மாதிரியான மூலிகைகளை நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, இதில் நெல்லிக்காய் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடிக்கடி நம்ம நெல்லிக்காயை முழுசாக நம்ம கடித்து சாப்பிட்றதோ நெல்லிக்காய் சாறு சாப்பிட்றதோ ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா மஞ்சள். மஞ்சள் பச்சையாக மஞ்சள் இருக்குன்னா அதை நம்ம எடுத்துக்கலாம். ஸோ பசு மஞ்சள் அப்படின்னு சொல்லுவோம். பச்சை மஞ்சள் அரைத்து அந்த சாறு தேன் கலந்து குடிக்கும்போது லிவருக்கு அவ்வளோ நல்லது. ஏன்னா இன்ஃபெக்ஷன் எது இருந்தாலும் மஞ்சள் அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. முக்கியமாக இந்த anti inflammation, anti viral property எல்லாமே மஞ்சளில் இருக்குது. நம்ம கல்லீரலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை குணமாக்குவதற்கு முக்கியமாக இது வந்து ஒரு ஹெப்படோ ப்ரொடெக்டிவ் ட்ரக் அப்படின்னு சொல்லலாம் மஞ்சள். இது மஞ்சள் பச்சை மஞ்சளை நல்லா அரைச்சி சாறு எடுத்து ஒரு 50 ml 10 ml அளவுக்கு தேன் கலந்து தினமும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி நம்ம சாப்பிடணும். தொடர்ந்து ஒரு 15 நாட்கள் இந்த மாதிரி நம்ம குடிக்கும்பொழுது லிவரில் இருக்கக்கூடிய மொத்த கழிவுகள், ஆல்கஹால் நம்ம எடுத்ததுனால லிவரில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் எல்லாமே நமக்கு சரியாகும்னு சொல்லலாம். அதே சமயத்தில் நமக்கு பித்தம் சமநிலைக்கு வர்றதுக்கும் இந்த மஞ்சளை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம மஞ்சளை பயன்படுத்த பயன்படுத்த நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், லிவர் வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு மஞ்சளை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்து முக்கியமாக நான் சொல்லக்கூடிய ஒரு மெடிசன் இருக்குது. இது வந்து ஒரு தைல வகை தான். நம்ம ஸ்பெஷலாக நம்ம கிளினிக்கில் கொடுத்துட்ருக்குறோம். இந்த தைல வகையை எப்படி, இது வந்து நெல்லிக்காய் தைலம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இதில் சேரக்கூடிய மூலிகைகள் எல்லாமே நம்ம கல்லீரலை பாதுகாக்கும். கல்லீரலுக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் ஸ்கேன் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வேர்டு அதில் நோட் பண்ணியிருப்பாங்க, ஹெப்படோஸ்ப்ளீனோமெகாலி அப்படின்ட்டு, இல்லைன்னா ஸ்ப்ளீனோமெகாலின்ற வார்த்தை இருக்கும். என்னென்னா கல்லீரலோடு சேர்த்து மண்ணீரலும் நமக்கு வீக்கமாக இருக்குது, ஸ்ப்ளீனும் நமக்கு வீக்கமாக இருக்கும். இந்த கண்டிஷன் பொதுவாகவே நமக்கு லிவர் ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அது கூடவே என்ன ஆகும்னா நமக்கு மண்ணீரலும் வீக்கம் வர ஆரம்பிச்சிடும், ஸ்ப்ளீன்லேயும் வீக்கம் வந்துடும். ஸோ அது தொடர்ந்து பார்க்கும்போது வயிறு உப்புசமாக இருக்கிறது, முகத்தில் ஒரு வீக்கம், காலில் வீக்கம் தெரியறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் நிறைய பேருக்கு இருக்கும். இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னா கல்லீரலுக்கும் எடுக்கக்கூடிய மருந்து நமக்கு மண்ணீரல் ஸ்ப்ளீனையும் நமக்கு பாதுகாக்கிற மாதிரி எடுக்கணும். ஏன்னா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மேஜர் ஆர்கன்ஸ். ஏன்னா ஸ்ப்ளீனில் தான் நமக்கு வந்து ஆர்பிசி செல்ஸ்லேருந்து நமக்கு இம்யூனிட்டி டெவலப் ஆகிற வரைக்கும் மெட்டபாலிசம் கரெக்டாக நடக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு ஸ்ப்ளீன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்கஹால் ரெகுலராக எடுக்கிறவங்களுக்கு லிவர் மட்டும் இல்லை ஸ்ப்ளீனும் பாதிக்கப்படும்.
அதனால் இருக்கக்கூடிய இந்த தைலம் பார்த்திங்கன்னா நமக்கு லிவரோடு சேர்ந்து ஸ்ப்ளீனையும் நமக்கு நல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு நமக்கு மலை நெல்லிக்காய் தேவைப்படும். ஸோ மலை நெல்லிக்காய் என்ன பண்ணணும்னா எடுத்துகிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். அது கூடவே வந்து பார்த்தோம்னா சீந்தில் தண்டு, கொடியில் இருக்கக்கூடிய அந்த சீந்தில் தண்டு, சீந்தில் இலைகள், இதை ரெண்டுத்தையும் எடுத்து நல்லா இடிக்கணும். உரல்ல போட்டு இந்த சீந்தில் தண்டு, இலைகள், நெல்லிக்காய் வந்து கொட்டையோடையே போட்டு நல்லா இடித்து ஒரு பஞ்சு மாதிரி வர மாதிரி செஞ்சு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட நம்ம சேர்க்கக்கூடிய பிற மூலிகைகள் பார்த்தோம்னா அந்த கல்லீரலை பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இதில் சேர்க்கக்கூடிய அடுத்தடுத்த மூலிகைகள் பார்த்தோம்னா கரிசலாங்கண்ணி இலைகளை நல்லா அரைச்சி இதனோட எடுத்து வச்சுக்கணும். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா மூக்கிரட்டை இலைகளும் இதெல்லாம் அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். இதனோட பார்த்தோம்னா வாழை இலையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை நல்லா கட் பண்ணிவிட்டு இலைகளை நல்லா அரைச்சி அந்த சாறு மட்டும் திக்காக ஒரு 200 ml அளவுக்கு வாழை இலை சாறு இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட பார்த்தோம்னா கோஷ்டம், அக்ரஹாரம், மிளகரணை இந்த மூலிகைகளோட கருஞ்சீரகம் ரொம்ப முக்கியம். இந்த மூலிகை பொடிகளாக எடுத்து நம்ம வச்சுக்கணும். இது எல்லாத்தையுமே சேர்த்து தைலமாக நம்ம காய்ச்சி எடுக்கணும். இப்போ நல்லெண்ணெய் சேர்த்து நம்ம தைலமாக நல்லா காய்ச்சி எடுக்கும்போது இந்த தைலம் தான் நமக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். இந்த தைலத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா இதுக்குன்னே இந்த பயன்படுத்தக்கூடிய முறை அப்படின்னு இருக்குது. இந்த தைலத்தை பயன்படுத்தும் போது சில உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த தைலம் கல்லீரல் தொடர்பான பல நோய்கள், முக்கியமாக லிவர் ஃபெயிலியர் இருக்கும். ஸோ அக்யூட் லிவர் ஃபெயிலியர் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ ஆல்கஹால் எடுத்ததுனாலையோ, இன்ஃபெக்ஷன் திரும்ப திரும்ப வந்ததுனாலையோ அவர்களுக்குமே இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னா 10 ml அளவுக்கு இந்த தைலத்தை காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம 10 ml தைலம் எடுக்கணும். 10 ml தைலத்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா நீராகாரத்தோடு கலந்து காலையில் குடிக்கணும். ஸோ காலையில் நீராகாரம் அந்த பழைய சாதத்தோட தண்ணீர் ஒரு 100லிருந்து ஒரு 150 ml கிளாஸில் எடுத்துகிட்டு இது ஒரு 10 ml அளவுக்கு இந்த தைலத்தை விட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதனோட சில சித்த மருந்துகள் நம்ம சேர்த்து சாப்பிடணும். அதுலேயும் முக்கியமாக காய்கறிகள், நம்ம வெஜிடபிள்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது சில வெஜிடபிள்ஸை வந்து கரெக்டாக நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதில் நம்ம உணவில் அடிக்கடி சேர்க்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா இஞ்சி, மஞ்சள், எலுமிச்சை, இது மூணுமே லிவரில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸு இல்லை லிவர் சிர்ஹோசிஸ் இருக்குது, அதை சரி செய்கிறதுக்கும் இது மூணுமே ஒரு பெஸ்ட்டு டயட் அப்படின்னு சொல்லலாம். மறக்காமல் இந்த உணவுகளை, இந்த மூணுமே வந்து உணவில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அடிக்கடி நம்ம எலுமிச்சை சாறு, பைனாப்பிள், அன்னாச்சி பழம், அதுக்கப்புறம் பார்த்தோம்னா விட்டமின் சி நிறைந்து இருக்கக்கூடிய இந்த சாத்துக்குடி, இந்த மாதிரி ஆரஞ்சு, இந்த உணவுகளை நம்ம வந்து அடிக்கடி சேர்த்து சாப்பிடணும். உணவோடு சேர்த்து இந்த பழங்களையும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா லிவருக்கான ஒரு பெஸ்ட்டு டயட் இது அப்படின்னு சொல்லலாம். இதனோடு நம்ம சேர்த்து தரக்கூடிய அமிர்தவல்லி சூரணம் அப்படின்ற மருந்து, அமிர்தவல்லினா சீந்தில், இந்த சீந்திலிருந்து செய்யக்கூடிய மருந்துகள், கரிசலாங்கண்ணி கற்பம், கருவேப்பிலை கற்பம், இந்த மாதிரியான கற்ப வகைகளை நம்ம சாப்பிடும்போது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் அந்த சிம்டம்ஸ், அந்த நோய் நிலை எப்படி இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரியான நாளளவு நம்ம மருந்துகளை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். நம்ம வீட்டில் அடிக்கடி இளநீர் குடிக்கிறது, இளநீரில் வந்து பார்த்தோம்னா குங்குளிய பற்பம் சேர்த்து குடிக்கிறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். முக்கியமாக இரவு நேரத்தில் உறக்கம் ரொம்ப அவசியம். கொஞ்ச நாளைக்கு நம்ம நான்வெஜ் சாப்பிட்றது, அசைவ உணவுகள் சாப்பிடுவதையும் நம்ம தவிர்த்துட்டு வந்தோம்னா, இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு சித்தா medicines உம் எடுத்துகிட்டு வந்தோம்னா கல்லீரல் தொடர்பான நோய்கள் மற்றும் மண்ணீரல் ஸ்ப்ளீன் தொடர்பான நோய்கள் இதிலிருந்து நம்ம விடுபடலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரியான பெருமருந்து வகைகளை நம்ம சேர்த்து எடுத்துகிட்டு வரும்பொழுதும் கல்லீரல் நோய்களிலிருந்து முழுவதுமாக விடுபட முடியும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.